வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். இன்றைய பதிவு குழந்தை பேறு பற்றி நம்ம இன்னைக்கு ஜோதிட ரீதியாக அலசி ஆராயப் போகின்றோம். குழந்தை பேறு தொடர்பான இருக்கக்கூடிய ஜோதிட விதிகள் ஒரு சில விதிகளை பற்றி நாம் பார்க்க போகின்றோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு மனிதனின் வாழ்க்கையையே முழுமையாக ஆக்குவது குழந்தை பாக்கியம் மட்டுமே. அஷ்டலட்சுமியில் சந்தான லட்சுமியை தவிர மற்ற அனைத்து லட்சுமிகள் இருந்தாலும் கூட வாழ்க்கை நிறைவு பெறாது. சந்தானம் என்றால் குழந்தை பேரை குறிக்கக்கூடியது. அதனால் சந்தான லட்சுமியை ஒருவரின் வாழ்க்கையை நிறைவு தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். சரி, அப்போ புத்திர தோஷம் ஏற்படுவதற்கான அமைப்புகள்ல என்னென்ன, புத்திர தோஷம்னா என்ன அப்படிங்கிற முதல்ல பார்த்துக்கிடுவோம். புத்திர தோஷம் என்றால் குழந்தையை பிறக்காமல் போவது, தாமதமாக குழந்தையை பிறப்பது, மிக தாமதமாக, அதாவது 40 வயசுக்கு மேலே சில பேருக்கு குழந்தை பிறக்கும், அந்த மாதிரி அமைப்பில் குழந்தைகள் பிறப்பது, குழந்தைகள் பிறந்ததும் இடையில இறந்து விடுவது அல்லது நோய்வாய்ப்பட்டு ஏதாவது பிரச்சனையில பாதிக்கப்படுவது, குறைபாடு உடைய குழந்தைகள் பிறப்பது, அதாவது ஆட்டிசம் மாதிரி குழந்தைகள் பிறப்பது, கருச்சிதைவுகள் ஏற்படுவது குடும்பத்தில் யாருக்காவது, குழந்தைகள் பெற்றோர்களின் சொல் பேச்சை கேட்காமல் போவது அல்லது பெற்றோர்களை பகைவர்களாக பார்ப்பது, பிள்ளைகளை பிரிந்து பெற்றோர்கள் தனித்து வாழ்வது, தாய் தந்தையை பாதுகாக்காத துன்புறுத்தக்கூடிய பிள்ளைகள் பிறப்பது, தனக்கு இறுதி காலத்தில் காரியங்கள் செய்யாத, இறுதி காலத்தில் துணை நிற்காத, இறுதி காலத்தில் தாய் தந்தையை பாதுகாக்காத, தாய் தந்தையருக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றாத குழந்தைகளாக பிறப்பது, இது எல்லாமே புத்திர தோஷத்தோட சேர்ந்ததுதான். புத்திர தோஷத்துல இப்படி பல வகைகள் உள்ளன. குழந்தையே பிறக்காமல் போவது மட்டுமே தோஷம் என எண்ணிவிடக்கூடாது. பிள்ளைகளின் தொடர்பாக ஏதோ ஒரு வகையில மனக்கவலையில் இருந்து கொண்டே இருப்பது கூட புத்திர தோஷத்தின் ஒரு அமைப்பே. குழந்தையே இல்லாத நிலை ஏற்பட வேண்டும் என்றால் காரகமும் பாவகமும் முழுமையாக பலம் இழந்து விட வேண்டும். அதாவது ஐந்தாம் இடமும் ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் லக்னாதிபதியும் காரகராகிய குருவும் பலம் இழக்க வேண்டும். ஐந்தாம் இடமும் ஐந்தாம் அதிபதியும் குருவும் பலமுடன் இருந்தால் மிக தாமதமாக கூட குழந்தை பாக்கியத்தை எப்படியாவது கொடுத்து விடுவார்கள். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இடையில நீண்ட கால தசாவாக 16 வருஷ குரு தசை, 20 வருஷ சுக்கிர தசைன்னு வரும். அப்போ அந்த 20 வருஷம் 16 வருஷத்துக்கு குழந்தையே கிடைக்காத மாதிரியான அமைப்பு உண்டு பண்ணும். 18 வருஷம் ராகு தசை, 19 வருஷம் சனி தசை. அப்போ ஒருத்தருக்கு 23 24 வயசுல ஆவரேஜாக திருமணம் ஆக போகுது அப்படின்னா இந்த மாதிரி 18 20 வருஷம் தசை நடந்து போச்சுன்னா 34 44 வயசு வரைக்கும் குழந்தையே இல்லாமல் உண்டு பண்ணிடும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம் ரொம்ப வலுவாக இருந்திருக்கும். அப்போ குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய நிலைமைகள் தாமதமாக ஏற்படும் அவங்களுக்கு. அப்போ 44 45 வயசுக்கு மேலே சில பேருக்கு குழந்தைகள் உண்டாகக்கூடிய யோகங்கள் உண்டாகும். லக்னாதிபதி வலிமை பெற்றிருந்தார்னா நிச்சயமாக பெண் குழந்தையாவது கொடுத்து விடக்கூடிய பலம் ஜாதகத்தில் உண்டாகும். வாடகை தாய் மூலமாகவோ அல்லது இன்செமினேஷன் மூலமாகவோ ஏதேனும் ஒரு வழியில குழந்தை பாக்கியத்தை கொடுத்து விடுவார். லக்னாதிபதி வலுவாக இருந்தால் மட்டுமே போதும். ஏன்னா அது பேசிக்காக இருக்கக்கூடிய லக்னாதிபதி மிக மிக நல்லா வலுத்திருந்தாருன்னா நிச்சயமாக 12 பாவகத்தில் இருக்கக்கூடிய பலன்களில் பாதியாவது அந்த 12 பாவத்தில் கிடைக்கக்கூடிய யோகங்கள்ல 12 பாவத்திலேயே நிச்சயமாக கொடுத்து விடுவார். லக்னாதிபதி வலுத்திருந்தாலே. மற்ற எந்த பாவங்கள் கெட்டிருந்தாலும் லக்னாதிபதி அவரால் முடிஞ்ச அளவுக்கு அவர் கொடுத்து விடுவார் அவருடைய தசாபுத்திகள் அமைப்புல வரும் பொழுது. அதனால லக்னாதிபதி வலுத்திருந்தாருன்னு சொன்னால் பெண் குழந்தையாவது கொடுத்து விடுவார். வாடகை தாய் மூலமாகவோ அல்லது வேற ஏதாவது மெடிக்கல் ஃபெசிலிட்டியின் மூலமாகவோ நிச்சயமாக ஒரு பெண் குழந்தையாவது கொடுக்கக்கூடிய நிலை ஜாதகருக்கு கிடைக்கும்.
சில பேருக்கு பார்த்தீங்கன்னா 5, 7, 11 இந்த 3 பாவகாதிபதிகளோ அல்ல பாவகமும் தொடர்பு பெற்று வலுத்திருக்கும் பொழுது இரண்டாவது திருமணத்தின் மூலமாக கூட சில பேருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட்டுவிடும். ஆகவே எல்லா அமைப்புகளையும் பரிசீலித்தே நாம் ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் உண்டா இல்லையா அப்படிங்கிற முடிவுக்கு வர வேண்டும். ஏதோ ஒரு விதியை மட்டும் பார்த்துவிட்டு நாம் குழந்தை பாக்கியமே இந்த ஜாதகருக்கு இல்லை என்ற முடிவுக்கு வந்துவிடக்கூடாது. பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது 5ஆம் பாவகம் புத்திர பேரை குறிக்கக்கூடிய பாவகமாகும். 2ஆம் பாவகம் எடுக்கும் பொழுது குழந்தை குடும்பத்துல புதிய நபர் சேர்க்கையை பெறக்கூடியது 2ஆம் வீடாகும். 11ஆம் வீடு என்பது ஆசை நிறைவேறுதல், எண்ணங்கள் பூர்த்தியாவதில், சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பில் உண்டு பண்றது. ஆக இந்த அமைப்பில் வரும் பொழுது நிச்சயமாக அவருக்கு நிறைவான குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான அமைப்புகள் உண்டாகும். நிச்சயம் குழந்தை பாக்கியம் உண்டு அப்படிங்கிற அமைப்பு பார்த்தோன்னே ஜாதகத்தை பார்த்தோன்னே எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5ஆம் வீட்டுல சுபர், 5ஆம் பாவகம் சுபர் வீடாக இருந்து அங்கு சுபர் இருந்தாலோ அல்லது அந்த 5ஆம் வீட்டை சுபர்கள் பார்த்தாலோ நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உண்டு. 5ஆம் பாவகாதிபதி சுபருடன் இணைந்திருந்தாலும் நிச்சயம் குழந்தை பாக்கியம் உண்டு. 1ஆம் பாவகமும் 5ஆம் பாவகமும் பரிவர்த்தனை ஆயிருந்ததுன்னா 100% அந்த ஜாதகத்துல குழந்தை பாக்கியம் உண்டுன்னு நம்ம எடுத்துக்கலாம். 5ஆம் பாவமும் 11ஆம் பாவமும் ஒருவருக்கு ஒருவர் தொடர்பு பெற்றிருந்தாலும் ஏதோ ஒரு வகையில தொடர்பு பெற்றிருந்தாலும் நிச்சயமாக குழந்தை பாக்கியத்தை கொடுத்துவிடும். குழந்தைகள் மூலமாக நிறைவான சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் 5, 11 தொடர்பு பெற்றும் போது கிடைக்கும். குரு அந்த ஜாதகத்துல பலம் பெற்று இருந்தாருன்னா நிச்சயமாக அந்த ஜாதகத்துல குழந்தை பாக்கியம் உண்டு. ஆட்சி நிலை பெற்றிருந்தாலும் சரி, உச்ச நிலையை பெற்றிருந்தாலும் அங்க வந்து குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். இதே குரு வந்து 6, 8, 12 மறைந்திருந்து ஆட்சி நிலை பெற்றாலும் கூட உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல வந்து விடுவார். ஆக இந்த மாதிரியான அமைப்புல இருக்கும் பொழுது நமக்கு ஜாதகத்தை பார்த்தோன்னா நிச்சயம் குழந்தை பாக்கியம் இந்த ஜாதகருக்கு உண்டு அப்படின்னு அடிச்சு சொல்லலாம். அதுக்கு அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா சில பேருக்கு பிரேத சாப தோஷத்தினால குழந்தை பேரு தடைபெறுவதற்கான அமைப்புகள் உண்டாகும். அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 5ஆம் இடத்துல சூரியனும் சனியும் இணைந்திருந்து குரு 6, 8, 12 ஆட்சி நிலை பெறாமல் மறைந்திருந்தாருன்னு சொன்னா பிரேத சாபத்தின் மூலமாக புத்திர தோஷம் ஏற்படுகிறது அப்படிங்கிற அமைப்புல கூறப்படுகிறது. சனியே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பிரேத சாபத்தை குறிக்கக்கூடிய கிரகமாகும். ஆக பிரேத சாபம்னா என்ன அப்படின்னு முதல்ல பார்த்தோம்னா, பெற்றோருக்கு இறுதி கடன் செய்யாதவர்கள் அல்லது தற்கொலையோ அகால மரணமோ யாருடைய வீட்டிலாவது நடந்திருந்ததுன்னு சொன்னா, அல்லது யாருடைய பூத உடலையாவது வைத்துக்கொண்டு அந்த வீட்டில் வந்து பஞ்சாயத்து செய்வது, அல்லது அந்த இறந்தவர்களை பற்றி இழிவாக பேசுவது, அல்லது தர்க்கம் பண்ணுவது, ஈமக்கடன் செய்ய விடாமல் தடுப்பது, பஞ்சாயத்து பண்றது, பிரச்சனை பண்றது, இந்த மாதிரியான அமைப்புல இருக்கும் பொழுது நிச்சயமாக அங்க அவருக்கு அந்த சம்பந்தப்பட்ட நபருக்கு பிரேத சாபங்கள் ஏற்படுவதற்கான அமைப்புகள் உண்டாகும். தற்கொலையோ அகால மரணமோ அந்த வீட்டில் நடந்ததுன்னா அந்த வீட்டில் இருக்கிறவர்களுக்கு பிரேத சாபங்கள் உண்டாகக்கூடிய நிலைகள் உண்டாகும். நிச்சயமாக பெற்றோருக்கு இறுதி கடன் எந்த ரூபத்திலேயாவது நம்ம செய்து விட வேண்டும். அதில் வந்து ஏதோ ரீசன் சொல்லி தள்ளி போடக்கூடாது. அதனால அதெல்லாம் வந்து கரெக்டாக செஞ்சுட்டோம்னு சொன்னால் இந்த மாதிரி பிரேத சாபங்கள் ஏற்படாது. அது நமக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய சந்ததியினரையும் பாதிக்காத நிலையில் இருக்கும். இதெல்லாம் புத்திர தோஷம் அமைவதற்கான, புத்திர தோஷம் ஏற்படுவதற்கான முக்கியமான விஷயங்களாக கருதப்படுகிறது. சனி 5ஆம் இடத்தோடு தொடர்பு பெற்றாலே பிரேத சாபத்தின் மூலமாக குழந்தை பேறு பாதிக்கப்படுகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். சனியுடைய புத்திரன் பார்த்தீங்கன்னா யாருன்னா மாந்தி ஆவார். ஆக மாந்தியே பிரேத சாபத்திற்கான பிரேத தோஷத்திற்கான முழு காரணமாக அமையக்கூடிய கிரகமாகும். எனவே பாவர்களுடன் இணைந்து மாந்தி 5ஆம் இடத்துல இருந்தாலும் பிரேத தோஷத்தின் காரணமாக ஏற்பட்டு புத்திர பேறு பாதிக்கப்படும்.
மாந்தி இருக்கக்கூடிய வீடு பாவகிரக வீடாக இருக்கும் பொழுது தோஷம் இன்னமும் கடுமையாக மாறிவிடும். அதாவது ஐந்தாம் வீட்டுல மாந்தி இருந்து அந்த ஐந்தாம் வீடு வந்து ஒரு பாவகிரகத்தினுடைய வீடாக இருந்ததுன்னா அந்த தோஷங்கள் கடுமையாக காட்டும் அப்படிங்கிறது சொல்லப்படுவது உண்டு. ஆக ஒரு ஜாதகத்துல புத்திரஸ்தானமும் குருவும் கெட்டு புத்திர தோஷம் ஏற்பட்டு இருக்கக்கூடிய நிலையில அந்த புத்திர தோஷத்தோடு அந்த ஜாதகத்துல எந்த கிரகம் பலம் இழந்து தோஷத்துல தொடர்பு கொள்கின்றதோ அந்த கிரக காரகத்துவ ஆதிபத்திய உறவுகளால தோஷமோ சாபமோ ஏற்பட்டு இது போல புத்திர பேரு பாதிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு 9ஆம் பாவகத்தோடு இந்த புத்திர தோஷம் தொடர்பு பெற்று பாதிக்கப்பட்டு இருக்குது. இல்லை சூரியனும் இந்த புத்திர தோஷத்தோடு பாதிப்புகளை வர்றாரு அப்படின்னா பித்ரு தோஷத்தின் மூலமாக, அதாவது தந்தை வர்க்க தோஷத்தின் மூலமாக குழந்தை பேரு பாதிக்கப்படுகிறது. 4ஆம் அதிபதியோ அல்லது சந்திரனோ இந்த புத்திர தோஷத்தோடு தொடர்பு பெற்று பாதிக்கப்படும் பொழுது மாத்திரு தோஷத்தின் வழியாக இங்கே புத்திர பேரு பாதிக்கப்படுகிறது. மாத்திரு தோஷம்னா தாய் வழி தோஷத்தினால இங்கே புத்திர பேரு பாதிக்கப்படுகிறது. 3ஆம் அதிபதியோ செவ்வாயோ தொடர்பு பெற்று தோஷங்கள் ஏற்படும் பொழுது, புத்திர தோஷங்கள் ஏற்படும் பொழுது சகோதர வழியினால இங்கே தோஷங்கள் ஏற்பட்டு புத்திர பேரு பாதிக்கப்படுகிறது. 6ஆம் அதிபதியோ புதனோ தொடர்பு பெற்று புத்திர தோஷம் ஏற்படும் பொழுது தாய்மாமனின் வழி தோஷங்கள் ஏற்படுகிறது. 7ஆம் அதிபதியோ சுக்கிரனோ இந்த புத்திர தோஷத்தோடு அந்த ஜாதகத்துல ஈடுபட்டிருக்கு, இணைந்துள்ளது, அப்படி தொடர்பு பெற்றிருக்கு அப்படின்னு சொன்னா அங்க பெண் வழி சாபத்தின் மூலமாக இங்கே புத்திர பேரு பாதிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுக்கு அடுத்தாப்புல மிக முக்கியமான விதி என்னன்னா, 5ஆம் இடம் வந்து திதிசூன்யமாக வந்தாலோ அல்லது 5ஆம் அதிபதி திதிசூன்ய ராசிகளில் இருந்தாலோ புத்திர பேரில் பிரச்சனையை உண்டு பண்ணும் அப்படிங்கிறத மிக மிக முக்கியமான விதி ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக ஒரு ஜாதகத்துல எல்லாமே கரெக்டா இருந்து ஆனாலும் குழந்தை பிறக்கல அப்படின்னா இந்த திதி சூன்யத்தை நம்ம அப்ளை பண்ணி பார்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். ஆக திதி சூன்யத்தின் காரணமாகவும் கூட உங்களுக்கு புத்திர பேரில் பாதிப்பு ஏற்படும். திதி சூன்யமும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் இங்கே பித்ரு தோஷம் உண்டாகக்கூடிய அமைப்பு, முன்னோர்களின் வழி சாபம், இந்த மாதிரியான அமைப்புல தான் போய் அங்கே போய் நிற்கும். புத்திர பேருக்கு பலமற்ற ராசிகள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், சிம்மம், கன்னி, விருச்சிகம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்புத்திர ராசிகள் அப்படின்னு, அதாவது அபுத்திர ராசிகள். ஆங்கிறது எதிர்மறையை குறிக்கக்கூடியது. ஆக அபுத்திர ராசிகள், அபுத்திர ராசிகள் அப்படின்னு குறிக்கக்கூடியது. அதற்கு அடுத்தாப்புல அலிகிரகங்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சனி, புதன், கேது. அலி நட்சத்திரங்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மூலமும் கேட்டையும் ஆகும். ஆக மேலே குறிப்பிட்டுள்ள புத்திர பேருக்கு பலமற்ற ராசிகளோ அல்லது அலி கிரகங்களோ அல்லது அலி நட்சத்திரங்களோ புத்திரஸ்தானத்தோடு தொடர்பு பெற்றாலோ அல்லது புத்திரஸ்தான அதிபதிகளுடன் தொடர்பு பெறும் பொழுதோ புத்திர தோஷத்தை கடுமையாக ஏற்படுத்துகின்றது. ஆக இந்த மாதிரியான அடுத்தடுத்து இருக்கக்கூடிய ஃபேக்டர்ஸ் ஒன் பை ஒன்னாக நாம செக் பண்ணிக்கிட்டே வரணும் ஒரு ஜாதகத்துல புத்திர பேர் இருக்குதா இல்லையாங்கிறத தெரிந்து கொள்வதற்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா கடுமையான, மிக கடுமையான புத்திர தோஷம் ஏற்பட்டிருக்கும். என்ன விதமான வைத்தியம் செஞ்சாலும் எவ்வளவு செலவு பண்ணாலும் புத்திரர்கள் கிடைப்பதற்கான பாக்கியம் மிக மிக குறைவாக இருக்கும் அல்லது அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கும். அதற்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 5ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ நின்று வேறு கிரகங்கள் சேராமலும் பார்க்காமலும் தொடர்பு பெறாமல் இருக்கும் பொழுது 5ஆம் அதிபதியும் 6, 8, 12 நீச்சமோ பகை நிலையோ பெற்று குருவும் அஸ்தமனம், நீச்சம், பகைநிலை, கிரக யுத்தம் போன்ற அமைப்புல அந்த ஜாதகத்துல இருக்கும் பொழுது அந்த ஜாதகத்துல எந்த பரிகாரம் செய்தாலும் எத்தனை பரிகாரம் செய்தாலும் புத்திரர்கள் இல்லை. இதை பூர்வ ஜென்ம தோஷம் அப்படின்னு, பூர்வ கர்ம தோஷம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இதற்கு ஒரே பரிகாரம் என்ன, வேற வழி இல்லை அப்படின்னா நம்ம இறைவன்கிட்ட மனமுருகி வேண்டுதல் வைக்கிறது மட்டுமே ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். அவர் மட்டுமே இறங்கி வந்து இந்த தோஷத்தை நிவர்த்தி செய்து புத்திரத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். 10ஆம் இடத்தையும் நாம குழந்தை பாக்கியத்துக்கு பார்க்கும் பொழுது 10ஆம் இடத்தையும் பார்க்க வேண்டும். 10ஆம் இடம் சுப வீடாக அமைந்து அங்க 10ஆம் இடத்துல சுப கிரகங்கள் நின்றாலும் பார்த்தாலும் கர்மத்திற்கு நிச்சயமாக ஒரு புத்திரம் உண்டு அப்படின்னு நாம் எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாக ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் 5ஆம் இடம் புத்திரத்தை குறிக்கக்கூடியதுன்னு எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஏன் 5ஆம் இடத்தை மட்டும் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமாக புத்திர பேரை குறிக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் ஜாதகத்துல 5ஆம் இடம் என்பது கர்ப்பப்பையை குறிக்கக்கூடிய இடமாகும். இதோடு பெண்கள் ஜாதகத்துல 5ஆம் இடத்தோடு சேர்த்து 9ஆம் இடத்தையும் நாம் பார்க்க வேண்டும். 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானமாகும். ஆக இந்த பாக்கியஸ்தானம் என்பது வாழ்வில் கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான பாக்கியங்களையும் குறிக்கக்கூடிய பாவகமாகும், குழந்தை பாக்கியம் உட்பட. அதனால 9ஆம் பாவகம் வலுத்திருந்தாலும் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நிச்சயம் கிடைக்கும். 10ஆம் இடத்தையும் பார்க்க வேண்டும், 9ஆம் இடத்தையும் பார்க்க வேண்டும், 5ஆம் இடத்தையும் பார்க்க வேண்டும், லக்னாதிபதியையும் பார்த்து கொள்ள வேண்டும். சந்திரனை பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பையை குறிக்கக்கூடியவர், மென்சஸை குறிக்கக்கூடியவர் சந்திரன் ஆவார். குரு வந்து வயிறையும் குடல் பகுதியையும் குறிக்கக்கூடியவர். ஆக இவர்கள் ரெண்டு பேருமே புத்திர பேருக்கு மிக மிக முக்கியமான கிரகங்களாக வருகிறார்கள். எந்த பாவகத்திற்கு அதன் பலனை தடை செய்யும் பாவகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அதற்கு 8ஆம் பாவகமாக வரும். அதாவது எந்த ஒரு பாவகத்திற்குமே அதனுடைய பலனை வந்து தடை செய்யக்கூடிய அமைப்பு அதனுடைய 8ஆம் பாவகத்திற்கு கிடைக்கும். ஆக 5ஆம் பாவகத்திற்கு 8ஆம் பாவகம் எது? 12ஆம் பாவகமாகும். 12ஆம் பாவகம் என்பது படுக்கை ஸ்தானமாகும், பஞ்சனை ஸ்தானமாகும். 12ஆம் இடமாகிய பஞ்சனை ஸ்தானம் பாதிக்கப்படும் பொழுது புத்திர பேரு பாதிக்கும். இந்த மாடர்ன் சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, பீஸ்ஃபுல்லாக ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ரிலேஷன்ஷிப்ல இருந்தால் தான் கன்சீவ் ஆகக்கூடிய யோகங்கள் கிடைக்கும், நிறைய சான்ஸ் உண்டு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால தான் ஒர்க் ப்ரெஷர்ல இருந்து விடுபட்டு ஒரு 4-5 நாளைக்கு மலைவாச ஸ்தலங்களுக்கு டூர் போகும் பொழுது கணவன் மனைவி அன்போடு இருக்கும் பொழுது குழந்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமா இருக்குதுன்னு டாக்டரே சொல்றாங்க. ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 12ஆம் இடம் வலுக்கும் பொழுது 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்கும் பொழுது நமக்கு புத்திர பேர் கிடைப்பதற்கான அமைப்புகள் உண்டாகும். ஆக 12ஆம் இடமே பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்தின் வழியாக கிடைக்கக்கூடிய புத்திர பேருக்கு தடை போடக்கூடிய பாவகமாகும். ஆக 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய பாவக வீக்னஸுக்கு நாம பரிகாரம் செஞ்சாலே 5ஆம் இடத்தின் பலன் நமக்கு கிடைத்துவிடும். 12ஆம் இடம் பாதிக்காமல் இருக்க வேண்டும் என்பது மிக மிக முக்கியமானதாகும். ஆக 5ஆம் இடமும் 12ஆம் இடம் இரண்டுமே கெடாமல் இருக்க வேண்டும். இதோடு ஆணுக்கு 3ஆம் இடத்தையும் முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க வேண்டும். ஏன்னா ஆணுக்கு 3ஆம் இடம் என்பது வீரியஸ்தானத்தை குறிக்கக்கூடியது ஆகும்.
ஆக 5ஆம் இடத்துல சனி இருந்தாருன்னு சொன்னா புத்திர பேர் தடைபடும் ஏற்கனவே பார்த்தோம். ஆனா இப்ப 5ஆம் இடத்துல சனி ஆட்சி நிலையை பெற்றிருந்தா என்ன சார் அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 5ஆம் இடத்துல சனி ஆட்சி நிலையை பெற்றிருக்கும் பொழுது பெண் குழந்தைகளுக்கான யோகத்தை அதிகமாக தருவார். சில சமயங்கள் ஆண் குழந்தைகளை கொடுத்தாலும் அங்க பிரயோஜனம் இல்லாத ஆண் குழந்தைகளை கொடுத்து விடுவார். ஒண்ணு, அவர்கள் ஒழுங்காக சம்பாரிச்சு அப்பா அம்மாவை பார்க்காம இருப்பாங்க, அல்லது அவங்க நல்லா சம்பாரிச்சு வெளியூர்ல, ஃபாரின்ல, வெளிநாட்டுல செட்டில் ஆயிடுவாங்க. அதன் மூலமாகவும் தாய் தகப்பனுக்கு பிரயோஜனங்கள் இருக்காது. சரி, 5ஆம் இடத்திற்கு 8ஆம் பாவகமாகிய 12ஆம் பாவத்துடைய தொடர்பை பத்தி பார்த்தோம். இப்ப 5ஆம் அதிபதியே 8ஆம் இடத்துல இருந்தாலோ அல்லது 8ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருந்தாலும் என்ன சார் பலன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 5ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருந்தாலும் 8ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருந்தாலும் அது கடுமையான புத்திர தோஷத்தை குறிக்கக்கூடிய பாவகமாகும். பரிவர்த்தனை ஆச்சுன்னு சொன்ன குழந்தையை கொடுத்து குழந்தைக்கும் ஜாதகருக்கும் இருக்கக்கூடிய பகைத்தன்மையை அல்லது சேர்ந்து இருக்க முடியாதபடியான ஒரு சூழ்நிலையை உண்டாக்கி விடுவார்கள் இருவரும் இந்த மாதிரியான அமைப்புல வரும் பொழுது. சரி நண்பர்களே, இன்றைக்கு நாம ஒரு புத்திர தோஷத்தை பற்றி இருக்கக்கூடிய ஒரு சில ஜோதிட விதிகளை பற்றி பார்த்தோம். இதற்கு அடுத்த பதிவுல ஆண் ஜாதகத்தையும் பெண் ஜாதகத்தையும் வைத்து எப்படி நாம ஒரு எளிய ஜோதிட கணக்கின் மூலமாக யாருடைய ஜாதகத்துல புத்திர பேர் கிடைப்பதற்கான தடைகள் உள்ளது அப்படிங்கிறத பத்தி எளிமையாக எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போகின்றோம். இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.